இந்திய மக்களை விஷம் கொடுத்துக் கொல்வதற்கு தயாரான பயங்கரவாதிகள் கையும் களவுமாக குஜராத்தில் கைது. Ricin விஷம் என்றால் என்ன? கோயில் பிரசாதம் குடிநீரில் கலக்குவதற்கு இருந்த சதி முறியடிப்பு. யார் இந்த கோரசன் பயங்கரவாதிகள், பின்னணி என்ன என்று பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவில் பெரிய அளவில் தாக்குதல் மட்டுமில்லை நண்பர்களே, மக்களையும் அவர்களது வம்ச வழியினரையும் அழிக்க முயற்சிகள் நடந்துள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் திட்டமிட்டு இருக்கும் இந்த பயங்கரவாத செயல் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நாடு முழுவதும், குறிப்பாக Delhi, உத்தரப்பிரதேசம், குஜராத், ஹரியானா, உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களில் தொடர்ந்து இந்தியாவின் முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கிறது. உள்நாட்டிலும் சோதனை நடந்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக நாட்டின் பல பகுதிகளில் தீவிர வேட்டை நடந்து வருகிறது. இந்த நிலையில் பல தாக்குதல்கள் தடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் நவம்பர் பத்தாம் தேதி காலை ஃபரிதாபாத்தில் மருத்துவர் முசமில் ஷஹீல் வீட்டில் இருந்து பெரிய அளவில் வெடிமருந்து பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து ஃபரிதாபாத் நகரில் உள்ள அல் ஃபலாக் பல்கலைக்கழகத்தில் சோதனை நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. Delhi செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றவாளி டாக்டர் உமர் முகமது என்பவரின் தாயார் டிஎன்ஏ மாதிரி எடுக்க அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சில செய்திகள் இவர் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் கூறுகின்றன. கைது செய்யப்பட்டு இருக்கும் டாக்டர் முசமில் ஷஹீல் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்தவர். சோதனையில் ஜம்மு காஷ்மீர் போலீசார் அவரது வீட்டில் இருந்து சுமார் பதினான்கு பைகளில் அம்மோனியம் நைட்ரேட், எண்பத்தி நான்கு துப்பாக்கி குண்டுகள், ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, டைமர்கள், மேலும் ஐந்து லிட்டர் ரசாயன திரவம் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். அதாவது ஃபரிதாபாத்தில் இருக்கும் டாக்டர் முசமில் ஷஹீல் வீட்டில் இருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.